Shreevarma Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆரோக்கியம் சார்ந்த நிறைய தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்த கட்டமாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துக்கான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் வரப்போகுது. உங்களுடைய ஆதரவு எப்பவும் போல் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
ஏன் இப்போ தான் நீ எந்திரிச்சியான்னு கேட்டால் நான் எந்திரிக்கிறது கூட உனக்கு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி சும்மா சிம்பிளான விஷயமா, சிம்பிளஸ்ட் டு the core, அது கூட அவங்களுக்கு ரொம்ப இஷ்யூஸை கொடுக்கும். அந்த மனசில் இருக்கிற சங்கடங்கள் தீரும்போது உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தியா எவ்வளோ பிரச்சனை பார்த்தியா, சிம்மத்துக்கு சொல்லும் போது மட்டும் ஏன்டா இப்படிலாம் இருக்கீங்க, விநாயகர் தான் முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண. உண்மை அதுதான், அவருடைய முகம் வேற, அமைப்பு வேற, புரியுதா? அதுதான் வந்து நம்மளுடைய தர்மத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். நிறைய பேருக்கு வெளியூர் போகக்கூடியது, மெயினாக யூகே போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம், லண்டன் யூரோப் மாதிரி இடங்கள் போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது சிம்மத்துக்கு வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக் இயர் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல.
அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? நினைத்த காரியங்கள் எல்லாமே கை கொடுங்களா?
முதல் விஷயம், சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இடம் மாறினா தான் நல்லது. நிறைய ஸ்தானத்துக்கு எப்போ குரு போகிறாரோ கண்டிப்பாக இடம் மாறணும், வீடு மாறணும், நிலம் மாறணும், ஆஃபீஸ் மாறணும், பாஸ் மாறணும், உட்காந்த சேரார் மாற்றணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மெயின் விஷயமா அதுதான் பார்க்குறேன். அதாவது என்ன, மானசிகமான ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறது, டிப்ரெஷனை கொடுக்கறது. ஒரு வார்த்தை கூட யூஸ் பண்ணலாம், சித்திரவதைன்னு சொல்லி. ஏன்னா உண்மையாகவே அவங்கெல்லாம் அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காவும் பட் ஸ்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருப்பாங்க. சின்ன விஷயம் சொன்னாவும் அஃபண்ட் ஆயிடுவாங்க. ஏன் இப்போ தான் நீ எந்திரிச்சியான்னு கேட்டால் நான் எந்திரிக்கிறது கூட உனக்கு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி சும்மா சிம்பிளான விஷயமா, சிம்பிளஸ்ட் டு the core, அது கூட அவங்களுக்கு ரொம்ப இஷ்யூஸை கொடுக்கும். அதே மாதிரி கேது ராசி லக்னத்தை உட்காரும்போது யாரோ ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்ணை பிரியிற மாதிரி, அம்மாவையோ அல்லது வீட்டில் மூத்த பெண் அக்காவையோ அல்லது மாமியாரையோ அல்லது பெரியம்மாவையோ சித்தியோ அவங்கள பிரிய மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை, யாரோ ஒருத்தருக்கு சைக்கலாஜிக்கலாக ரொம்ப எஃபெக்ட் ஆகிருக்கக்கூடிய நிலைமை தான் சிம்மத்தில் பார்த்துட்டு இருக்கேன். பட் இது எல்லாமே ஏப்ரல் வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள், எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் கரெக்டாக வர்றது, கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸாக இருக்கிறதுங்கிற மாதிரி. பட் ரியாலிட்டி என்னென்னா, சிம்மத்துக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் தான் லைஃபே ஆரம்பிக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவ்வளோ நாளில் இடுக்கில் உட்காந்து கையெல்லாம் கட்டி போட்டு உட்கார வச்சது ஒரு கேஜில், அதாவது என்னதான் சொன்னாலும் கிழியை கொண்டு போய் இந்த தங்க இடத்துல லாக் பண்ணி வச்சாலும் அது ஜெயில் தான், சிறை தான், சரியா?
ஜெய். ம்.
அதனால் இப்போ நிலைமைக்கு விரயஸ்தானத்து குரு வரும்போது இடம் மாறும், வீடு மாறும், நிலம் மாறும், ஆஃபீஸ் மாறும், ஒரு பெரிய ஒரு விஷ விஷயம் மாறப்போகுதுன்னு சொல்லுவோம். சிம்மத்தில் பிறந்த பல பேர் யாரெல்லாம் ஃபாரின்ல இருக்காங்களோ அவங்களாம் இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆகக்கூடிய பாக்கியம் ஏற்பட போகுது. ரெண்டாவது, விரயத்திலே குரு போய் உட்கார்ந்தாலும் பார்வை பலத்தில் உங்களுக்கு ஆக்டிவேஷனை கொடுக்குறாரு, வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு.
பசங்களை நல்லா படிக்க வைக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தை கொடுக்குறார். பசங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வைக்கக்கூடிய செய்ய வைக்கக்கூடிய ஒரு நிலைமையை கண்டிப்பாக கொடுக்குறார். அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல கடன் க்ளோஸ் பண்ணக்கூடிய நிலைமை, பஞ்சாயத்து பண்ணி க்ளோஸ் பண்ணுறது. நீங்கள் எனக்கு பணம் கொடுக்கணும், கொடுக்குறியா இல்லையான்னு போய் சண்டை போட்டிருக்கக்கூடிய நிலைமை இல்லை. அவனே வந்து நீ எவ்வளோ கொடுத்தா சரி முடிச்சுக்கிறேங்கிற மாதிரி இருக்கக்கூடிய கணக்கு முடிச்சுக்கலாம் அப்படிங்கக்கூடிய நிலைமைங்கிறது சிம்மத்துக்கு ஏற்படுது. ஸோ அது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக நான் கண்டிப்பாக பார்க்குறேன். ரெண்டாவது, அஷ்டமஸ்தானத்துக்கு டைரெக்டாக குரு பார்வை இருக்காது. சனி திரிகோணத்தில் உட்காந்துருக்கிறது பெரிய ஒரு அதிர்ஷ்டம் ஒப்பனம். அப்போ என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக லைஃப்பில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும், நோய்கள் அகலும். அதே மாதிரி எதிர்பாராத பெனிஃபிட், எதிர்பாராத ஒரு நண்பன் மூலியமாக அல்லது ஒரு மூத்தவங்க மூலியமாக ஒரு மூத்தவங்க மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆஃபருங்கிறது அற்புதம். வேலையோட ஆஃபராக இருக்கலாம், பழைய கம்பெனியாக இருக்கலாம், கடல் கடந்து போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம். மோஸ்ட்லி கர்நாடகா சைடு ஏதாவது வேலை கிடைக்கலாம். சௌராஷ்டிர தேசம்னு சொல்லக்கூடிய அஹமதாபாத்தில் ஏதாவது வேலை கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு மும்பை, பூனாவில் வேலை கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மாறக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி பெங்களூரில் நிறைய பேருக்கு போய் செட்டில் ஆகலாம். சிம்மத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் மாறும். இந்த கேது வந்து பேசிக்கலாக ராசி லக்னத்தில் வந்துட்டார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சூறு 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 சூறுன்னு ஒரே வலியாக இருக்கும். என்ன வலின்னே புரியாது. நான் சொல்றது மனசு ஒரு லெவலில் மாறுதுன்னா நரம்பு ஒரு லெவலில் இடிக்கும். ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் இந்த இடத்துல இருந்து புடனிலேருந்து ஆரம்பிச்சோன்னா கீழே ஸ்கியாட்டிக்கா டாப் லெவல், கீழே பாட்டம் லெவல் வரைக்கும் கால் போய் பாதத்தில் லாக் பண்ணுற லெவலில் வரைக்கும் நரம்புகள் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இதுக்கு ஒரே சொல்யூஷன் தான். கேது ராசி லக்னத்தில் உட்காந்துருக்காருன்னா கணபதிக்கு அபிஷேகம் செய்யறது, விநாயகருக்கு நம்ம மனசார அபிஷேகம் செய்யும் பொழுது லைஃபு சிம்மத்துக்கு இருக்கக்கூடிய அந்த கொடைச்சல், மன சித்திரவதை, அவ்வளோ கஷ்டம், இதெல்லாம் கண்கூடாக போகிறது தெளிவாக பார்க்க முடியும். அதுவும் மெயினாக நான் சொல்றது அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ராகு கேத்துக்களோட சேர்ந்து இருப்பார். நாகங்கள் இருக்கும், சென்டரில் பிள்ளையார் இருக்கும். சென்னை பக்கம் நான் பெருசாக பார்த்ததில்லை, ஊர்புறங்கள்லாம் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு போய் போட்டு வருது. மெயினாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு கரெக்டாக போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வார வாரம் டிஃப்ரென்ஸை பார்ப்பீங்க. டே பை டே க்ரோத்துன்னு சொல்லுவாங்கல்ல, பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் பா என்ன ஒரு மாற்றம் பரவாயில்லையே அப்படிங்கும்போது அந்த சேஞ்சஸ் வந்து பொதுவாக தெரிஞ்சுட்டே இருக்கும். அந்த மனசில் இருக்கிற சங்கடங்கள் தீரும்போது உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தியா, எவ்வளோ பிரச்சனை பார்த்தியா, சிம்மத்துக்கு சொல்லும் போது மட்டும் ஏன்டா இப்படிலாம் இருக்கீங்க, எவ்வளோ கஷ்டம் வந்து இருக்கோ அந்த டெய்லியும் பண்ணக்கூடிய அந்த அபிஷேகங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் போய் விநாயகரை பார்த்துட்டு வர்றதுனால உங்கள் லைஃப் அப்படியே மாறும். அதாவது பனி மூட்டமாக இருக்கும்போது, பனி விலகும் போது எப்படி ஒரு பைலட்டுக்கு ஈஸியாக போய் லேண்ட் பண்ண முடியுமோ அந்த கண்ணே இப்போ தான் தெரியும். விநாயகர் மாதிரி ஒரு கடவுள் தயவே, அதாவது தெய்வமே கிடையாது. ஏக தன் தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். அதாவது லைஃப்லேயே வந்து அப்படின்னா சொன்னால் ஒரு விஷயம் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. முதல் பிளாஸ்டிக் சர்ஜன் யாருன்னா விநாயகர் தான். விநாயகர் தான் முதல் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண. உண்மை அதுதான். அவருடைய முகம் வேற, அமைப்பு வேற, புரியுதா? அதுதான் வந்து நம்மளுடைய தர்மத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ டைம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்க போகிறது. இடம் மாறினால், ஊர் மாறினால், தொழில் மாறினால், அதுலேயும் மெயினாக நான் பார்க்கறது என்ன, மக நட்சத்திரக்காரங்களை. மக நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையே வானாங்கிற நிலைமையில் இருக்கும்போது இப்போ புது வாழ்க்கை அமையும்.
இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழில், ஒரு வியாபாரம் அமையும். கஷ்டங்கள் தீரப்போகிறது. நிறைய பேருக்கு பணம் வருவாய் இல்லாமல், தட்டுப்பாடு இல்லாமல் சிங்கிள் டீக்கு கஷ்டப்பட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நிலைமையில அதெல்லாம் கிளியர் ஆகிறது நான் கண்கூடாக பார்க்குறேன். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க, புதுசாக அப்டேட் பண்ணிப்பாங்க. நிறைய ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மகரத்தில் பிறந்த நிறைய பேருக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு விஷயம் மட்டும் இருக்கும், தேவையே இல்லாத ஒரு ப்ரெஸ்டீஜ். அதை விட்டு தள்ளிட்டாவே சிம்மத்தில் பிறந்தவங்க, ஏன்னா மக நட்சத்திரத்தில் இருக்காங்க, நல்லா இருப்பாங்க. அதை நீங்கள் பண்ணியே தீரணும். இப்போ வந்து ஏதோ ஒன்று ஓடுது, லைஃப் ஓடுது, நம்ம எப்படி வேணால் இருக்கலாம்னு நினச்சக்கூடாது. ஏன்னா நரம்பு வந்து விரயத்துக்கு எப்போ குரு வராரோ அப்போ சுளுக்கு கொடுப்பார், பேக் பெயினை கொடுப்பார், உடம்புல இருக்கக்கூடிய பிளட் சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை விளையாட வைப்பார். சில பேருக்கு இந்த பிபி மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், பார்த்துக்கணும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு பிராப்தம் இப்போ ஏற்பட்டு இருக்குன்னா, உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் பலத்தை கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல ராகு உட்காந்துருக்கார். இப்போ லைஃப்ல கல்யாணம் ஆகலைன்னா இப்போ கல்யாணம் ஆகும். வேற ஊருக்கு போய் செட்டில் ஆவீங்க, வேற நாட்டுக்கு போய் செட்டில் ஆவீங்க. வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல கீழே விழுந்திருந்தோன்னா அப்போ இப்போ எந்திரிக்கக்கூடிய நிலைமை பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு நிலைமை, அதாவது என்னதான் சொன்னாலும் பெருங்காய டப்பாக்கு வந்து வேல்யூ ஜாஸ்தின்னு சொல்லலாம். பெருங்காயம் கிள்ளி போட்டால் கூட உங்களுக்கு ஸ்மெல் வரும். பெருங்காய டப்பாவை மோந்து பார்க்கும்போது அடேங்க அப்பா, அதுதான் பூரம். லைஃப்பில் அந்த ஆம்பிஷன் என்ன இருக்கோ அதை கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ தான் லைஃப் செட் ஆகும், மனசு திருப்தியை கொடுக்கும். இவ்வளோ நாளாக மறைந்து வாழக்கூடிய நாளும் இப்போ இருந்து வெளியே வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உண்மையாகவே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதுலேயும் உத்தர நட்சத்திரக்காரங்கள் இழந்த பெருமையை மீட்டெடுப்பார்கள், இழந்த கௌரவத்தை மீட்டெடுப்பார்கள். நிறைய பேருக்கு புது தொழில், புது வியாபாரம், புது யுக்தி, இதெல்லாம் ஓகே. எந்த விஷயத்த நீங்கள் பிரிஞ்சிங்களோ அந்த விஷயம் மறுபடியும் கிடைக்கக்கூடிய பிராப்தங்கள் சிம்மத்துக்கு ஏற்பட போகிறது. நிறைய பேருக்கு வெளியூர் போகக்கூடியது, மெயினாக யூகே போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம், லண்டன், யூரோப் மாதிரி இடங்கள் போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். ஒன்றும் இல்லைங்க, ஒரிசால போய் செட்டில் ஆவாங்க சில பேர். அந்த அளவுக்கு உத்தரத்துக்கு வந்து மாற்றம் கொடுக்கும். ஆனால் ஹெல்த் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். அடிவயிறு, கிட்னிஸு, அதே மாதிரி பிபி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது சிம்மத்துக்கு வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக் இயர் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. ப்ராக்டிக்கலி இருக்கக்கூடிய நிலைமைகள் அந்தளவுக்கு பலமாக இல்லை. அதனால் சந்தோஷத்தின் ரீதியாக பார்க்கும்போது எழுபது சதவீதம் நல்லா இருக்குது. பொருளாதாரம் பரவாயில்ல, ஏன்னா குருவுடைய பார்வை பலத்தை கொடுக்கக்கூடிய ஆக்டிவேஷன் பலமாக இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குறார்.
ஆஹ் சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு சொன்னீங்க. ஆஹ் சில விஷயங்கள் வந்து ஆஹ் கொஞ்சம் பார்த்துட்டு தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
கரெக்டு மேம்.
ஸோ இதை நம்ம மேனேஜ் பண்றோம் இல்லையா, இது இந்த ஆபத்து வந்து எனக்கு பெருசா வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சில கோவில் போவோம். எந்த கோவிலுக்கு போகலாம்?
சரி, நான் சொல்றதுமா பிள்ளையார்பட்டி போயிட்டு வரணுமா இல்லையா? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு போய் வந்து ஒரு குடம் தண்ணி ஊற்றிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் தடைகள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கும். ரெண்டாவது ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கணும். அது பண்ணிங்க தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், நல்லா இருப்பீங்க, தைரியம்.
நண்பர்களே, பன்னெண்டு ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல் வந்து வர இருக்கு. இதே போன்று வேறொரு ஆன்மீக தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.